என் அன்பார்ந்த MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நம்ம கண்ணில் தென்படுற கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா. இந்த உதவி படலத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்ற விரும்புகிறேன். It means மக்கள் நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க. அந்த வகையில் நாங்கள் ஒரு குடும்பத்தை நேரில் பார்த்தோம். அங்கே அவங்க பிரச்சனை இருக்கிறத உறுதியும் படுத்திட்டோம். அந்த தம்பதி கணேசன் மஞ்சுளா, நம்ம சென்னை nanganallur டீச்சர் காலனி பகுதி இருக்குல்ல, அங்கே வசிச்சுட்டு இருக்கவங்க. வசிச்சுட்டு இருக்கான்னு சொன்னால் அங்கதாங்க பிரச்சனையே. அவங்க வசிக்கிற வீடு அவ்வளோ மோசமாக இருக்கு. கணேசன் அவர்களுக்கு வயசு 75. இந்த வயசுல அந்த மனுஷனால முடியல. ஆனாலும் வாட்ச்மேன் வேலை டே நைட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கு அது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 10 மாதங்களையும் தாண்டி வெயில் அதிகமாக அடிச்சாலும் சரி, மழை அதிகமாக அடிச்சாலும் சரி, அந்த வீட்டில் அவங்களால இருக்கவே முடியல. எங்கேயாச்சும் ஒழுகுனா பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சா ஒழுவிட்டு இருக்கும். வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள அவ்வளோ ஹீட் இருக்கும். இல்ல கொடுமையில கொடுமை என்னன்னா, பெத்த பையனே அந்த குடும்பத்தை கைவிட்டு இருக்கான். கணேசன் அவர்களுக்கு மாச சம்பளமே 8000 ரூபா தான். இதை வச்சுக்கிட்டு மாசம் குடும்பத்தை ஓட்டணும், மருத்துவ செலவுனா அதுலயே பார்த்தோன்னா இவ்வளோ வயசுல எவ்வளோ கஷ்டமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல இருக்க இவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும் தான் இந்த விஷயத்த உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். உதவி செய்யற மனப்பான்மை இருக்கிற நல்ல உள்ளங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க. இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல Bank Account டீடைல் கொடுத்துருக்கேன். அது வேற யாரும் இல்லைங்க, அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற தம்பதி இருக்காங்களா, அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் டைரக்டானது. நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஃபண்டை தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்க. நீங்க உதவி செஞ்சு அந்த வீடு சீரமைக்கப்படுது அப்படின்னா சந்தோஷமா இருக்குங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணலாம்.
ஒரே ஒரு புள்ளதாங்க. அவனும் படிக்க வச்சு எல்லாம் பண்ணேன். அவன் சம்பாதியத்தை எடுத்துட்டு அவன் அப்படியே பொண்டாட்டியோட போயிட்டான். அவனும் எங்களை கை விட்டுட்டான்.
இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு அது ஒரு ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Gaza வாரில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த காட்சிகள் எல்லாத்தையும் மிஞ்சுற மாதிரி தான் நிறைய காட்சிகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் புகுந்துச்சு, தாக்குதல் நடத்துச்சு. இஸ்ரேலிய உளவுத்துறையோட மிகப்பெரிய ஃபெயிலியராக அந்த தாக்குதல் பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பழி வாங்கியே தீருவோன்னு இஸ்ரேலோட பிரதமர் சூளுரைச்சாரு. அதுக்கப்புறம் சரி பேச்சு பேச்சா மட்டும் தான் இருக்கும் பார்த்தா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. 27 நாட்களை கடந்திருக்குங்க இந்த காசா வார். நினச்சி பார்த்துருப்போமா இவ்வளோ நாட்கள் நீண்டு போகும்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் it means இந்த 27 நாட்களில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 9000 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பாலஸ்தீனர்கள் பற்றி மட்டும் சொல்கிறோம், ஓகேவா? அவங்க எண்ணிக்கை மட்டுமே 9000 பேர். இது எதுக்காக அழுத்தமாக சொல்கிறேன்னா, எப்பப்பெல்லாம் இந்த காசாவுக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் இடையில ஏதாவது சண்டை பெருசாக மாறுதோ அந்த டைமில் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் தான் அதிகப்படியாக கொல்லப்படுவாங்க. ஒரு இஸ்ரேலியர் கொல்லப்படுறாருன்னா அவருக்கு இணையா 3 இல்லைன்னா 5 பாலஸ்தீனர்கள் வரைக்கும் உயிரை விடுவாங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ மூர்க்கமாக தாக்குதல் நடத்த முடியுமோ நடத்துவாங்க israel. இது கடந்த காலங்களில் நடத்தின தாக்குதல்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை போல இருக்குங்க. அப்படி இறங்கி சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க காசா முழுக்கவும் இஸ்ரேலிய படையினர். War in a phone booth.
கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? அதாவது ஒரு ஃபோன் பூத் எவ்வளோங்க இருக்கும் அதிகபட்சம்? இவ்வளோ பெருசு இருக்குமா? ஒரு ஃபோன் இருக்க போது உள்ளே போய் பேசுகிற ஒரு ஆள் அவ்வளோதான். அவரு கொஞ்சம் அங்கங்கே கை கால் அசைக்கிற மாதிரி சின்ன ஸ்பேஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு சண்டை பெருசாக நடந்தால் எப்படிங்க இருக்கும்? அது மாதிரி தான் இருக்குது டன்னல்ஸை பேஸ் பண்ணி இப்போ நடந்துட்டு இருக்க சண்டை. எஸ், இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் ஹமாஸ் அமைப்பினர் உருவாக்கி வச்சிருக்க நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரத்துக்கு உருவாக்கி வச்சிருக்க அந்த டனல்ஸ் இருக்குல்ல, அதில் ஒவ்வொருத்தராக இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, உள்ள ஹாஸ்டேஜஸ்லாம் இருப்பாங்களே ஹமாஸ் அமைப்பினர் பிடிச்சிட்டு வந்தவங்க, அவங்க உயிருக்கு எதனா பாதிப்பு வந்துடும் இந்த இஸ்ரேல் படையினர் உள்ளே போனாங்க அப்படின்னு எல்லாருமே பயந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் அதை கேர் பண்ணவே இல்லை. எங்களுக்கு தேவை ஹமாஸை அழிக்கணும், அவ்வளோதான். அதுக்காக நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவோம், எங்கள் உயிரை விடவும் தயாராக இருக்கோம். இடையில வேற எந்த உயிர்கள் வந்தாலும் கொலாட்ரல் டேமேஜ் இருக்குல்ல, அதுக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம்னு அந்த ஸ்டாண்டை எடுத்து தான் டன்னல்ஸ்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஹமாஸ் அமைப்போட மிகப்பெரிய பலமாக பார்க்கப்பட்ட டன்னல்ஸ் ஒன்று ஒன்றுத்தையும் இப்போ இஸ்ரேலிய விமானப்படையாக இருக்கட்டும், இந்த இஸ்ரேலிய உளவு அமைப்பு இருக்குல்ல மொசாட், அவங்களா இருக்கட்டும், ஃபுல்லாக டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலிருந்து கிடைக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் அப்படியே மொசாட் என்ன பண்ணுது, இஸ்ரேலிய விமானப்படைக்கு ஃபார்வர்ட் பண்ணுது. அவங்க அதை வச்சு ஃபுல்லாக டார்கெட்ஸை அடித்து காலி பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் அந்த டனல்ஸோட ஆரம்பமும் முடிவும் இருக்கும் அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக அட்டாக் பண்ணுற வேலையை அவங்க ரொம்ப தீவிரமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே காசாவை முழுமையாக சுற்றி வளைச்சிட்டாங்களாம் யார், இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ்லாம். இது யார்ப்பா சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேலிய இராணுவமே அஃபிஷியலாக சொல்லியிருக்கு, நாங்கள் காசாவை சுற்றி வளைச்சி அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் காசா தான் ஹமாஸோட பிறப்பிடமாகவும் ஹப்பாவும் திகழ்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த காசாவே இல்லாமல் பண்ணிட்டா ஹமாஸை இல்லாமல் போயிடுவாங்களே, அந்த மைண்ட் செட் தான் தாக்குதலை ஹெவியாக நடத்திட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது ஆக்சுவலாக ஒரு வீடியோ காட்சி. இதை வெளியிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பு. ஏன்னா ஒரு பக்கம் இஸ்ரேல் ராணுவம் சொல்லிடுச்சு நாங்கள் இது போல் பலமாக தாக்கிட்டு இருக்கோம், அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஹமாஸ் ஸ்டேட்மெண்ட் எதுவும் வெளியிடாமல் இருந்தால் ஸோ உண்மையிலேயே ஹமாஸ் அமைப்பு பலவீனம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்மளாம் கருதுவோல. இந்த கருதுகோள் இருக்கக்கூடாது சொல்லிட்டு தான் ஹமாஸ் இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக என்னன்னா, இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் பயன்படுத்துகிற பீரங்கி டேங்க்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த காசால இப்போ ஊர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. தெருக்கல்ல வாகனங்கள் ஓடக்கூடிய தெருக்கல்ல பீரங்கி டேங்க்ஸ்லாம் இப்போ போயிட்டு இருக்குல்ல, அந்த டேங்க்ஸை டார்கெட் பண்ணி அழிக்கிற காட்சிகள் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கு. இதுக்காக உங்க பெருசாக லான்ச் பேட்லாம் எதுவுமே பயன்படுத்தவே இல்லைங்க. இந்த ஹமாஸ் அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் இந்த டேங்க்ஸை தொலைக்கிற வகையில் சில ஆயுதங்கள் இருக்கும் பாருங்க, இந்த ஹேண்ட்ஸை பேஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி அந்த ஆயுதங்களை வச்சு தான் ஃபுல்லாக அடித்து துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே வீடியோவாக பதிவு பண்ணி வெளியிடவும் செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணனா ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும் மக்களே. ஸோ அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். முகாமாக இயங்கிட்டு இருந்த 4 பள்ளிகள் மேலே இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கு. இதை ஐநாவே உறுதிப்படுத்தியிருக்கு. இது என்ன தெளிவாக சொல்கிறேன், அதாவது இப்போ யூஎன்னோட முகாம்கள் நிறைய அமைக்கப்பட்டு இருக்குல்ல காசா நோக்கி ஃபுல்லாக, அங்கே எல்லா முகாம்களும் தன்னிச்சையாக இவங்களால ஒரு கட்டடமாக எழுப்பிட முடியாது. ஒரு கூடாரமே போட்டாலும் ஐநாவால் அந்த அளவுக்கு பெருசாக பாதுகாப்பான கூடாரத்தை கிரியேட் பண்ண முடியாது ரொம்ப ஷார்ட் டேர்மில். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, காசால இருக்க திருமண மண்டபங்கள், மருத்துவமனைகளோட வளாகங்கள் இருக்குல்ல அது, அண்ட் அங்கே இருக்க பள்ளிக்கூடங்கள், இங்கெல்லாம் தற்காலிகமாக முகாம்கள் அமைப்பாங்க. இது போல் அகதிகள் அங்கே கஷ்டப்படுற மக்கள்லாம் இங்கே வந்து தங்கிக்கிட்டோம் உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் தான் காசால 4 பள்ளிக்கூடங்களில் ஐநா முகாம் செயல்பட்டு இருந்துச்சு. இந்த ஐநா முகாம்களில் அங்கே உள்ளூர் மக்களே பல பேர் உயிருக்கு பயந்து எங்கன்னா பாதுகாப்பாக ஒரு இடம் இருந்தால் போதும்னு தஞ்சம் அடைஞ்சிருப்பாங்களே, அவங்களாம் வந்து தங்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொடுமை என்னன்னா, இஸ்ரேலி விமானப்படை அந்த 4 ஸ்கூல்ஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்கு. செதஞ்சிருக்குங்க அந்த பள்ளி கட்டடங்கள் செதஞ்சிருக்கு. உள்ளுக்குள்ள உயிருக்கு பயந்து வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்களே அந்த மக்களை உயிரை இழந்திருக்காங்க இப்போ. இதனால தான் ஐநா திரும்ப திரும்ப கவலை தெரிவிச்சுட்டே இருக்கு. பெரிய ஒரு பவரை வச்சிருக்க ஒரு அமைப்புங்க, அவங்களால எந்த அளவுக்கு செய்ய முடியும், எந்த அளவுக்கு அதிகாரத்தை செலுத்த முடியாது அப்படின்றதுக்கு காசா வார் ஆகச்சிறந்த சான்று. இந்த ஐநாவோட மனித உரிமைகள் அமைப்பு சார்ந்திருக்க ஒரு பிரதான நபரே சமீபத்தில் ராஜினாமா பண்ணியிருந்தார். எதுவுமே பண்ண முடியல, அப்புறம் எதுக்கு நான் அந்த போஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லிட்டு. இதுதான் ரியாலிட்டி. இஸ்ரேலை பெருசாக பகைக்கவே முடியல யாராலையும். இந்த நேரத்தில் நம்ம மனசுக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி ஒரே ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயத்த israel கேட்டுக்குச்சு அப்படின்னா இந்த காசா வார் இருக்குல்ல உடனடியாக நின்றவங்க. ஆனால் israel இதை கேட்கல. அவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், உங்களை அழிக்கணும் தான் நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அப்புறம் எப்படி நீங்கள் சொல்றதை நாங்கள் கேட்போன்ட்டு தான் Israel prime minister Benjamin Netanyahu ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு. இந்த ஹமாஸோட அஃபிஷியல், இவர் பேர் பார்த்தீங்கன்னா காசி ஹமாத், இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் முழுமையான சமாதானத்துக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காருங்க. ஃபார் the first time ஓப்பனாக அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்களுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி எந்த கண்டிஷனும் கிடையாது. அதை மட்டும் israel செஞ்சு கொடுக்கறதா இருந்தால் முழுமையான சமாதானத்துக்கு நாங்கள் தயார்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. உலகம் முழுக்க இப்போ சர்வதேச ஊடகங்களில் பிரதான தலைப்புச் செய்தியே இவர் சொல்லியிருக்க இந்த விஷயம்தான். அது என்னப்பா ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த israel சிறைகளில் பாலஸ்தீன கைதிகள் இருக்காங்களே, இவங்க எல்லாரும் விடுவிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது எப்படிப்பா பாசிபிள், இஸ்ரேல்லாம் பண்ணாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க, பல முறை நடந்திருக்குது. அதுவும் கடைசியாக அவங்க ரிலீஸ் பண்ணப்ப பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை israel விடுவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி நடக்கணுன்றதான் ஹமாஸ் ஒரு டிமாண்டாக இருந்துட்டு இருக்குங்க. ஆனால் israel இதை காது கொடுத்தே கேட்கல. நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து அடிச்சிட்டிங்களே, இதுக்கு பதிலடியாக நாங்கள் உங்களை மொத்தமாக அழிச்சிரோம் உங்கள் அமைப்பையே. ஏன்னா திரும்ப திரும்ப நாங்கள் இந்த கைதிகளை விடுவிச்சிருவோம், அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கும், திரும்பவும் நீங்கள் உங்கள் பகுதியிலேருந்து எங்கள் நாட்டு மேலே ராக்கெட்ஸ் ஏவுவீங்க, எதுக்கு தொடர்கதையாக நடக்கணும், நீங்கள் இருக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை, உங்களை இல்லாமையே பண்ணுறோன்றதான் இஸ்ரேலோட நிலைப்பாடாக இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தர் தெரியாருலங்க, இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்க ஒரு மருத்துவமனை, ரொம்ப ரொம்ப பெரிய மருத்துவமனை, அது பேர் அல் ஷிஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மருத்துவமனையில் சேவை புரிஞ்சிட்டு இருக்க ஒரு மருத்துவ மாணவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவ்வளோ நாளாக அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கார்ல வர்றவங்களுக்கெல்லாம், போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம், அவங்களோட நிலைமையை பார்த்து பார்த்து இந்த மனுஷனை உடஞ்சிட்டு இருக்காரு. ஒரு வீடியோவை இவரே ஷூட் பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போதிய அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. தண்ணீர் வசதி கிடையாது. ஒளின்றது உள்ள பார்க்கவே முடியாது. It means வெளிச்சத்தை உள்ள பார்க்கவே முடியாது. ஏன்னா israel அரசு தான் பவர் சப்ளையை மொத்தமாக நிறுத்தி வச்சிட்டாங்களே. ஸோ ஒளியை உள்ள பார்க்கவே முடியல. இதனால எங்கே யார் இருக்கான்னு யாருக்குமே தெரியலங்க. இவரே அந்த வீடியோ ஷூட் பண்ணுறாருல, கும் இருட்டு, ஃபோனில் இருக்க ஃப்ளாஷ் லைட் இருக்குல்ல, அதை வச்சு தான் ஃபுல்லாக அங்கங்கே நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. அவர் நடக்கிற பாதைகள் முழுக்கவே காலை பார்த்து பார்த்து வச்சுட்டு இருக்காருங்க. ஏன்னா இங்கே ஒரு 3-4 வயசு குழந்தை காலை நீட்டி தூங்கிட்டு இருக்கு. பக்கத்தில் அந்த குழந்தையோட அம்மா அந்த குழந்தை மேலே கை போட்டு அவங்க படுத்துட்டு இருக்காங்க. குழந்தையோட கால் இங்கே வரைக்கும் முடியுதுன்னா அம்மாவோட கால் இது வரைக்கும் முடியுது. இது போல் அங்கங்கே ஃபுல்லாக ஒவ்வொருத்தராக படுத்துக்கிட்டு இருக்காங்க நடக்கிற இடத்துலயே. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா பேஷண்ட்ஸை அப்படியே ஸ்ட்ரெச்சரில் வச்சு அழைச்சிட்டு போகிறதுக்காக சில இடங்கள் இருக்கும்ல, அது வரைக்குமே ஃபுல்லாக மக்கள் தான். அவ்வளோ மக்கள் நூற்று கணக்கில் இந்த ஹாஸ்பிட்டலில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. ஸோ இவர் யாரையும் மிதிச்சிடக்கூடாதுன்னு காலை பார்த்து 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 வச்சுட்டு போகிறதுலாம் அந்த வீடியோவில் தெளிவாக பதிவாகியிருக்கு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அங்கே தூங்கிட்டு இருக்க பெரியவங்க ஓகே, இந்த குழந்தைங்க இருக்காங்களே அவங்களுக்கு இரவு நேரத்தில் பயங்கரமாக நடுங்குதாங்க உடம்பு. ஏன்னா போர்வை உள்ள போர்வையே கிடையாதான். இந்த ஹாஸ்பிட்டல்ஸில் போர்வை அப்படின்றது மேண்டேட்டரியாக வச்சுருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பேஷண்ட்ஸுக்கே போயிடுது. அப்படி இருக்கிறப்ப அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு மேலே போர்த்திக்க ஒரு துணி கூட இல்லையாங்க. இந்த குழந்தைங்க நடுங்கிறத பார்க்குறப்ப இவரே ஒரு மாதிரி உருகிட்டு இருக்காராம். ஸோ மனசு தாங்காம தான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணணும்னு அந்த வீடியோ ஷூட் பண்ணி இப்போ வெளியிட்டிருக்காரு. செருப்புகள் இருக்குல்ல, இந்த செருப்புகளை தலைமாட்டா வச்சுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் நடந்துட்டு இருக்கு. உள்ள உடைமைகள் எதுவுமே கிடையாது. இருக்கிறதுக்கு இடம் பாதுகாப்பாக இருந்தால் போதும், ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே தாக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் அங்கே அத்தனை மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. குழந்தைங்க அதுலேயும் குறிப்பாக அவ்வளோ குழந்தைங்க அழகழகாக உள்ளே இருந்துட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேலி விமானப்படை இதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டல்ஸை டார்கெட் பண்ணி அடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அல்ஷிஃபாவும் அந்த ஒரு டார்கெட் லிஸ்ட்டில் பெருசாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ இப்போ உலகம் முழுக்கே பேசு பொருளாக மாறி இருக்குங்க. அண்ட் இவரே சொல்லியிருக்காரு, நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ஹாஸ்பிட்டலா இல்லைனா ஐநா அகதிகள் முகாமான்னு சொல்லிட்டு. ஒரு ரெஃப்யூஜி கேம்பில் கூட இப்பேற்பட்ட காட்சிகளை பார்க்க முடியாது, ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் என்னால் பார்க்க முடியுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த காட்சி கண்டிப்பாக நல்லா பாறை மாதிரி இதே எனக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறவங்க நெஞ்ச கூட உரிக்கிறோன்னு சொல்லலாம். பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒரு அம்மா ஒரு கையில் அவங்களோட குழந்தை, இன்னும் கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட மகன் தான் ஒருத்தர் அடிபட்டு படுத்துட்டு இருக்காருங்க. அந்த பையனுக்கு என்ன ஹார்ட்லி ஒரு 8 வயசோ 10 வயசோ இருக்கும், அவ்வளோதான், சின்ன பையன். அவர் கீழே அடிபட்டு படுத்துட்டு இருக்காரு. இந்த ட்ரிப்ஸ் இருக்குல்ல, அது ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரிப்ஸ் பாட்டிலை பொறுத்துறது கூட அங்கே கம்பி இல்லை. ஏன்னா அவ்வளோ பேஷண்ட்ஸ் உள்ளே வந்துட்டே இருக்காங்கன்னா உள்ள மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கும், எல்லாமே ஸ்கேர்சிட்டி அங்கே. ஸோ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்டாண்டாக மாறி பையனுக்காக அந்த ட்ரிப்ஸ் பாட்டிலை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கையில் அந்த குழந்தைய பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கே இருந்த குழந்தைய கீழே விட்டால் அந்த குழந்தை மிஸ் ஆகிடுமோ, இல்லை தாக்குதல்னா வெளியே போய் சிக்கிடுமோன்னு அந்த குழந்தைய ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருக்காங்க. உயிரை கையில் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த ஒரு தாய்மாரோட உயிர்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான். லிட்டரலாக தெரியுது பாருங்க. ஒரு உயிரா ஒரு குழந்தை கையிலையும், இன்னொரு உயிரா இன்னொரு மகனை அவங்க கீழேயும் பார்த்து அவனுக்காக ஒரு ட்ரிப்ஸ் பாட்டில் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல் முழுக்கவே இது போல் சினாரியோ நிறைய இருக்குது. அதுலேயும் கொடுமையிலும் கொடுமை என்னென்னா, ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தேன். ஆக்சுவலாக இதெல்லாம் நான் உங்களுக்கு ஷோ பண்ண விரும்பல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்பர் எதுக்கான்னு சொல்லிட்டு. அதில் ஹாஸ்பிட்டலோட அந்த ஆப்ரேஷன் தேட்டர் இருக்குல்ல, அங்கே நிறைய பேர் அழைச்சிட்டு வராங்க. ஸ்ட்ரக்சரில் வச்சு வச்சு ஒவ்வொருத்தரும் அழைச்சிட்டு வந்து உள்ள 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 படுக்க வச்சுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு 4 பேருக்கு ஒரு டாக்டர், 8 பேருக்கு ஒரு டாக்டர்ன்ற மாதிரி தான் அங்கங்கே ரூம்ஸை பிரிச்சிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட தரை இருக்குல்லங்க, டைல்ஸ் தரை தான் ஃபுல்லாக. அங்கே ரெட்டு எங்கே பார்த்தாலும் பிளட் அப்படி தெரிச்சிருக்கு. ஸ்ட்ரக்சரில் அழைச்சிட்டு வரும்போதே கீழே இந்த ரத்தம் சிந்துது. அவங்கள ஆப்ரேஷனுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு பார்க்கும் போதும் கீழே ரத்தம் செதறதை பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. அங்கே இருக்க மருத்துவர்கள் நிலமை தான் இன்னும் பாவம். ஒரே நேரத்தில் அவ்வளோ உயிர்களை காப்பாற்றணும்னா அவங்க எந்த அளவுக்கு எல்லாமே தேடி தேடி ஓடணும் பாருங்க. This is the reality in Gaza. நீங்கள் செய்திகளில் பலதரப்பட்ட செய்தி சேனல்களில் பலதரப்பட்ட செய்திகள் கேட்டிருப்பீங்க காசா சார்ந்து. பட் ரியாலிட்டி இதுதான் மக்களே. என்னன்னா, கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரையிலான நிலவரம் மட்டும்தான் இது. இப்போ நம்ம இருக்கிற டேட்டையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே நாம் எந்த அளவுக்கு கொஞ்சம் அகடாகன்னு தெரியும். இந்த கடந்த அக்டோபர் 31 வரைக்குமான காசா கள நிலவரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த காசால பிரயோகிக்கப்பட்ட பாம்ஸ் இருக்குல்ல, அதனோட ஒட்டுமொத்த எடை 18,000 டன்ஸ்ன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் அங்கே காசால மட்டும் கொல்லப்பட்ட மக்களோட எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு 8,525 பேரை வரையறுக்கிறாங்க. முதல்ல நம்ம பார்த்தது பாலஸ்தீனர்கள் ஒட்டுமொத்தமாக 9,000 பேர் இது வரைக்கும். பட் காசால மட்டுமே பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அண்ட் இதுதாங்க கொடுமையே. குழந்தைங்க இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கல அந்த காசா வரல, அந்த குழந்தைங்களோட எண்ணிக்கை மட்டுமே 3,542. அங்கே இருக்க ஸ்கூல்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 45 ஸ்கூல்ஸை ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டாங்க. தாக்குதல் நடத்துகிறோன்ற பேரில் தகர்த்துட்டாங்க. அங்கே பள்ளிக்கூடங்கள் இருந்துச்சுன்னு ஒருத்தர் சொன்னாதான் தெரியுங்க. அந்த அளவுக்கு சமதள பரப்பாக எல்லா கட்டடங்களையும் மாற்றி வச்சிருக்காங்க. அங்கே ஸ்கூல்ஸ் இதற்கு டேமேஜ் ஆகி இருக்கிறது எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 230 பள்ளிகள். இந்த காசா வார் சார்ந்து நீங்கள் எவ்வளோ புகைப்படங்களை பார்த்துருக்கலாம், வீடியோஸை பார்த்துருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம நெஞ்சை உருக்குற மாதிரி ஒரு படம்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு குழந்தை அவன் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு வண்டியில் சடலத்தை ஏற்றி இருக்காங்க. அந்த சடலம் அந்த பையனோட பெற்றோரான்னு சொல்லிட்டு அவன் சந்தேகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கான், அழுதுகிட்டு இருக்கான் அந்த வண்டிக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு. இது ஒரு குழந்தை கதைங்க. இது மாதிரி தான் காசால இருக்க எல்லா குழந்தைங்களும் பேரண்ட்ஸ் அந்த குழந்தைங்களை காப்பாற்றுற முயற்சியில் உயிரை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை என்ன பண்ணுறா, அப்பா அம்மா எங்கன்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்தில் செத்து போனவங்கன்னு சொல்லிட்டு பலரோட பிணங்களை வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு வண்டியில் 30-40 பிணங்கள்னு ஒரே நேரத்தில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்களே, அந்த வண்டிக்கு பக்கத்தில் ஒவ்வொரு குழந்தையும் போய் நின்றுக்கிட்டு இது நம்ம அம்மாவா இருக்குமோ அப்பாவா இருக்குமோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. என்ன ஆச்சு அவங்களோட பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் ஒரு ஒரு குழந்தையும் அழுதுகிட்டு இருக்கு. காசால குழந்தைங்களோட உண்மையான நிலவரம் இருக்குல்ல, அவங்க எவ்வளோ துயரை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இதை உங்களுக்கு ரத்தமும் சதயமாக காட்டுறதுதான் இந்த ஒரு ஃபோட்டோ. பின்னாடி ஃபுல்லாக தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் மிசைல்ஸ் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உக்கிரமாக போரை கொண்டு போக முடியுமோ ரெண்டு தரப்பை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு மத்தியில் குழந்தைங்க தூங்கிக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் அந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட குழந்தைங்க என்ன பண்ணுறது தெரியாமல் தூக்கத்தை மட்டும் ஆயுதமாக வச்சுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன கொடுமைனா, இந்த குழந்தைங்க 3000க்கும் மேற்பட்டவங்க இந்த காசா வாரில் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொன்னல, அதில் பெரும்பாலான குழந்தைங்க ஓய்வில் இருக்கும்போது கொல்லப்பட்ட குழந்தைங்க. தூங்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு அந்த குழந்தைங்களுக்கே தெரியலங்க. கண்ணை முழிச்சு பார்த்தா சொர்க்கத்தில் தான் இருக்கணும் போல இருக்கு. அப்படிதான் அங்கே நிலைமை போயிட்டு இருக்கு ஒவ்வொரு குழந்தைங்க சார்ந்தும். இருக்கிற தலைவலி போதாதுன்னு இந்த லெபனான் israel பார்டர் இருக்குல்ல, அங்கே ஒரு தலைவலி புதுசாக முளைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த லெபனான்ல இருந்து israel மேலே திடீர்னு ராக்கெட் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்குங்க. ஒரு பக்கம் ஹமாஸை எதிர்த்து இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் போராடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இது நடந்திருக்கு. நல்லவேளை israel என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த எல்லையோரமா இருந்த குடியிருப்பு பகுதியில் வசிச்சுட்டு இருந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களை இதுக்கு முன்னாடி பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற சொல்லிட்டாங்க. அதனால உயிர் சேதங்கள் பெருசா அந்த இடத்துல இல்லை. பட் மிகப்பெரிய தாக்குதலுங்க இந்த இஸ்ரேலோட அந்த எல்லையோர குடியிருப்புல டார்கெட் பண்ணி லெபனான்ல இருந்து பண்ணியிருக்காங்க. போர் நீட்சி அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப பெருசா எழுந்திருக்கு. ஏற்கனவே ஹெஸ்புல்லா அறிவிச்சிட்டாங்க, israel இந்த போரை நிறுத்தலைன்னா நாங்க களத்தில் இறங்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ அதை நோக்கி தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவும் இல்லை. பட் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, அதுக்கு உங்களால் முடிஞ்சா பதில் சொல்ல பாருங்க. இந்த இலங்கை உள்நாட்டு போர் இருக்குல்ல, அதையும் இந்த காசா போரையும் உங்களால் தொடர்பு படுத்தி பார்க்க முடியுதா? போராளிகள்னு சொல்லப்பட்டவங்க அதுக்கப்புறம் என்னவா அறிவிக்கப்பட்டாங்க? அந்த அறிவிப்பு சரியானதா இல்லை பக்க சார்பான ஒரு அறிவிப்பா? இன அழிப்புன்ற ஒரு விஷயம் இலங்கையில நடந்த மாதிரியே இங்க காசாலே நடந்துகிட்டு இருக்கா? இது எல்லாத்தையும் நீங்க பொறுமையா யோசிச்சு பாருங்க. உங்களோட பதில்கள் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி அடுத்த ஒரு கான்டென்ட்ல இதை பத்தி ரொம்ப எலாபரேட்டா பேசலாங்க. எனக்கு ஒரு கனெக்ட் கிடைச்சிது இந்த ஈழப்போரையும் காசா போரையும் ஒப்பிட்டு, அதனால தான் மக்கள் உங்ககிட்டயே அந்த ஒரு விஷயத்தை வச்சிடுறேன், நீங்க யோசிச்சு சொல்லுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.